சாலைக்கு நடுவே இருந்த ஆலமரத்தை மாற்று நடவு செய்ய வேண்டும் என்று பசுமை தாயகத்தினுடைய தலைமைக்கு அணுகினார்கள். ஏற்கனவே சூனாம்பேடு பேருந்து நிலையத்திலே மிகப்பெரிய ஆலமரத்தை இலைகளையும் கிளைகளையும் கழித்துவிட்டு பேருந்து நிலையம் அமைய வேண்டும் என்று அரசு உத்தரவிட்டாலும் கூட அங்கு இருக்கக்கூடிய ஒப்பந்ததாரர் அந்த மரத்தை வேரோடு பிடுங்கிவிட்டார். பசுமை தாயகம் அமைப்புதான் பன்னுயிர் மேலாண்மை குழுவை அமைக்க அரசை வலியுறுத்தி கையெழுத்து இயக்கம் நடத்தி இன்று பன்னுயிர் மேலாண்மை குழு, பசுமை குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மரத்தை நீங்கள் அப்புறப்படுத்த வேண்டும், எடுக்க வேண்டும் என்று சொன்னால் மாவட்டத்துடைய ஆட்சியர், இந்த மாவட்டத்துடைய வனத்துறை தலைமை அலுவலர் இருவரும் ஒப்புதல் போட்டு கையெழுத்து போட்டு கொடுத்தாதான் ஒரு மரத்தை எடுக்கணும். அதை எடுத்தாலும் கூட 10 மரத்தை வேறு இடத்திலே நட்டுவிட்டு தான் எடுக்க வேண்டும் என்று அரசு உத்தரவு, நீதிமன்ற உத்தரவு இருக்கிறது. அந்த பணியை செய்யாமல் செய்ததை பசுமை தாயகம் கடுமையாக போராடி 15 நாள் போராடி 16வது நாள் அருகாமையில் உள்ள பள்ளியில் அரசு தேவைக்கு நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட அருகாமையில் உள்ள நீர்பிடிப்பு பகுதிகள், குளக்கரைகள், பூங்காக்கள், பள்ளி, அதை மாதிரி இடத்துல இந்த மரத்தை நட்டும் என்று சொன்னால் அந்த நாட்டு மரங்களை பாதுகாக்க வேண்டும் என்று பசுமை தாயத்துடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களும், முதன்மை ஆலோசகர் மருத்துவர் அன்புமணி அண்ணன் அவர்களும், பசுமை தாயத்துடைய தலைவர் இங்கே வருகை தந்திருக்கிற திருமதி சௌமியா அன்புமணி அவர்களும் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அத்தகைய பணியை இன்று அந்த நிகழ்வை பார்த்தவர், இந்த இடத்துடைய உரிமையாளர் எங்களை அணுகி இந்த மரத்தை மாற்று இடத்தில் நடவு செய்ய வேண்டும் என்று எங்களோட ஆலோசனை கேட்டார். அவருக்கு தக்க ஆலோசனை வழங்கி வழி நடத்தி இன்று ஜூலை மாதம் நடப்பட்ட இந்த மரம் மீண்டும் மறுபிறவி எடுத்து இன்றைக்கு பல பறவைகளுக்கு மாளிகையாக இன்று அமைந்திருக்கக்கூடிய இந்த ஒரு வாய்ப்பை இந்த இடத்தில் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியிலே இந்த மரம் என்று நீங்கள் எங்களை காப்பாற்றியதால் நாளை இந்த மனித குலத்தை காப்பாற்றுவேன் என்று இந்த ஆலமரம் இங்கே நம்மை வாழ்த்துகிறது. இந்த நிகழ்வில் பசுமை தாயத்துடைய தலைவர் நேரடியாக வந்து பார்வையிட்டு இன்ற பிறந்தநாள் விழாவை கொண்டாடுகிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு அவரை வரவேற்று அவரை மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்வை நடத்தி கொள்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.